சமூகத்தில் நடக்கும் அநீதிகளையும் அக்கிரமங்களையும் தட்டி கேட்கவும் அதற்கு காரணமான ஆட்களுக்கு தண்டனை வழங்கவும் புராணங்களிலெல்லாம் இறைவன் அவதாரம் எடுத்ததாக சொல்லப்படுகிறது. அதன் பின் வந்த கதைகளில் அரசர்கள் மாறுவேடமிட்டு நாடெங்கும் சென்று இது போன்றவர்களுக்கு தக்க தண்டனை வழங்கியதாக சொல்லப்படுகிறது. குடியரசு நாடாளத் தொடங்கிய பின்பு மனிதருள் மாணிக்கமாம் ஏராளமான மனிதர்கள் இது போன்ற நற்பணிகளை செய்து நாட்டுக்கு தொண்டாற்றி இருக்கிறார்கள். ஆனால் இப்போதெல்லாம் எழுதப்படும் கதைகளிலும் எடுக்கப்படும் திரைப்படங்கள் மற்றும் குறும்படங்களிலெல்லாம் வாய்மை தோற்பது போலவும் தீமை வெல்வது போலவும் கதாபாத்திரங்களும் நிகழ்ச்சிகளும் அமைக்கப்படுகின்றன. அது மனித மனதில் விரக்தியை ஏற்படுத்துகிறது. இத்தகைய தீமைகள் செய்பவர்களையும் ஒருபோதும் நாம் கட்டுப்படுத்த முடியாதோ என்ற ஒரு எண்ணம் எல்லாவரது மனதிலும் குடிகொள்கிறது. வளர்ந்து வருகின்ற தலைமுறையினர் தங்கள் கண்முன் காண்கின்ற அநீதிகளையும் அக்கிரமங்களையும் எதிர்த்து குரல் கொடுக்க வேண்டும் என்பதை அவர்களுக்கு உணர்த்தவே இந்த குறும்படம் எடுக்கப்பட்டுள்ளது. இதுதான் எங்களுடைய குறும்படம் புரோட்டா கார்த்திக்கின் குறிக்கோள். இதில் நடித்திருக்கும் நடிகர்கள் யாருமே கேமராவுக்கு முன் இதன் முன் சென்றவர்கள் அல்ல, ஒரு சிலரை தவிர. எனவே குறைபாடுகள் ஏராளமாக இருக்கலாம், பொறுத்தருள்க என்பதற்காக உங்களுடைய அறிவுரைகளையும் கருத்துக்களையும் சொல்ல தயங்க வேண்டாம். அவை உங்களுடைய அறிவுரைகளும் கருத்துக்களும் இக்குறும்படத்தின் பாகமான எங்களுக்கெல்லாம் உரமாக நின்று நாங்கள் செழித்து வளர எங்களுக்கு உதவும். எனவே உங்களுடைய கருத்துக்களையும் அறிவுரைகளையும் சொல்வீர்கள் என்ற நம்பிக்கையில் விடைபெறுகிறேன். வணக்கம். நன்றி.